கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இன்றைய வார்த்தை எரேமியா பதினைந்து இருபது. உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்புவிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். விசுவாசிக்கிறோம் ஆமேன்னு சொல்லுங்கள். எனக்கு அருமையானவர்களே, உன்னை ரட்சிக்க போகிறேன், உன்னை தப்பு வைக்க போகிறேன். ஏனென்றால் உன்னை பாதுகாப்பதற்காக தான் நான் உன் கூடவே இருக்கிறேன். நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. விசுவாசிக்கிறோம் ஆமேன்னு சொல்லுங்களேன். கர்த்தர் சொல்கிறாரு, உனக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் நான் அவர்களை மடங்கடித்து உன்னை நான் ரட்சித்து உன்னை பாதுகாத்து உன்னை தப்பு வைக்கப் போகிறேன் என்று வாக்கு கொடுக்குறேன். நம்புறீங்களா? ஒரு ஆமேன்னு சொல்லுங்கள். என் தேவனால் ஆகாத காரியம் ஏதாவது ஒன்று உண்டா? கர்த்தர் சொல்கிறாரு, உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே அரணான வெண்கல அலங்கமாக்குவேன். அல்லேலூயா. உனக்கு முன்பாக இருக்கிற சத்துருக்கள் முன்னால் உன்னை உன்னை அரணான வெண்கலமான அரங்கமாக்குவேன் அப்படின்னு சொல்கிற, அலங்கமாக்குவேன் அப்படின்னு கர்த்தர் வாக்கு கொடுக்குறார். அவர்கள் உனக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உனக்கு விரோதமாக அவங்க எழும்பி வருவாங்க, ஆனால் மேற்கொள்ள முடியாது. முன்னால் சத்துரு வரும், ஆனால் ஜெயம் ஆண்டவர் உனக்கு கொடுக்க மாட்டார். இன்றைக்கி நிறைய காரியங்களை இன்றைக்கி நம்ம இழந்து போகிற மாதிரி தெரியும். ஆனால் கர்த்தர் இந்த தினத்திலே உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார். அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். அல்லேலூயா. யுத்தம் பண்ணுவாங்க, ஆனாலும் அவர்கள் உன்னை மேற்கொள்ள மாட்டார்கள். உன்னை மேற்கொள்கிறதுக்கு நான் அதிகாரம் கொடுக்க மாட்டேன். ஏனென்றால் நான் உன்னை ரட்சிக்க முடியாது, அதாவது உன்னை நான் பாதுகாக்க முடியாது, நான் உன்னோடு இருக்கிறேன். உன்னை தப்பு வைக்க முடியாது, நான் உன்னோடு இருக்கிறேன்னு வாக்கு கொடுக்குறேன். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. இந்த காலை வேளையில் தேவனை ரட்சிக்கிறதுக்கும் தப்பு வைக்கிறதுக்கும் இன்னைக்கு கடந்து வந்திருக்கிறார். இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போகிறார். உங்களுக்கு விரோதமாக இனி யாரும் எழும்ப முடியாது. உன்னுடைய வார்த்தைகளை, தேவனுடைய வார்த்தைகளை விசுவாசித்து இந்த நாளை துவங்குங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களோடு இருக்கிற தேவன் இந்த நாள் முழுவதும் உங்களை நடத்துவாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.